இன்றைக்கி நான் உங்ககிட்ட பேச போகிறது டாபிக் என்னென்னா, என் மனசில் இருக்க ஒரு பெரிய சந்தேகங்க. ஸோ நிறைய பேர் என்கிட்ட கேட்குற விஷயம், நான் சாமி ஃபோட்டோ போடும்போது, இந்த சஷ்டி விரதம் போடும்போது, சாமிக்கு அபிஷேகம் பண்ணி போடும்போதெல்லாம் நிறைய பேர் என்கிட்ட கேட்குற விஷயம், ஏன் அங்கே போய் உன்னோட பூசாரித்தனத்தை விடலையா, ஏன் உனக்கு சாமி மேலே இவ்வளோ அக்கறை, ஏன் அப்படி இப்படிலாம் கேட்கும்போது எனக்கு என்ன தோணுன்னா, நம்ம இருக்கிற இடம் தான் நம்ம சாமியை நம்புறதுக்கோ சாமியை கும்பிட்றதுக்கோ ஒரு காரணமாக இருக்குமா அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு ரொம்ப பெருசு இருக்குது. ஈவன் இந்தியாவில் இருந்தாலும் எனக்கு சாமி மேலே பாசம் இருந்ததோ அதே பாசம் எனக்கு எங்கே போனாலுமே இருக்கும். நான் போன டைம் ஒரு வீடியோலேயே சொல்லியிருந்தேன், என் பையனை பார்க்காதது எனக்கு எவ்வளோ கஷ்டமோ அந்த அளவுக்கு எனக்கு கோவில் போகாதது, சிவன் பார்க்காதது, அதெல்லாம் எனக்கு ரொம்ப பெரிய கஷ்டமாக இருந்தது. இப்போவுமே நான் நினைப்பேன், ஒரு 50 அந்த மாதிரிலாம் ஆனதுக்கப்புறம் கண்டிப்பாக இந்தியாவில் போய் செட்டில் ஆகிட்டு டெய்லி ஒரு கோவில் போகணும், நல்லா பூஜை பண்ணணும். ஏன்னா இங்கெல்லாம் நம்ம பூஜை பண்ணி ஒரு கம்ப்யூட்டர் சாம்பிராணி போடுறதுனா கூட வீட்டில் சேர்ந்ததுனால அலாம் அடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ எனக்கு சாமி கும்பிடணும், வீட்டில் இருக்கணும், கோயிலுக்கு போகணும், இதுக்காகவே வந்து எனக்கு இந்தியாவில் போய் செட்டில் ஆகிடணும் அப்படிங்கிற மாதிரிலாம் தோணும். ஸோ நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்குற விஷயம், ஸ்காட்லாண்ட் போயிட்டேங்கிறனால சாமி கும்பிட்றியா, இல்லை சாமி கும்பிட்டு இத்தனையும் கிடச்சிருச்சுங்கிறக்காக இன்னும் கொஞ்சம் ஏதாவது வேணுங்கிறக்காக சாமி கும்பிட்றியா, சாமி கும்பிட்டு சாமி கும்பிட்டு எல்லாத்தையும் வாங்கிக்கிறியா, இப்படிலாம் என்கிட்ட கேட்கும்போது எனக்கு வந்து பதில் சொல்ல தெரியலங்க. எப்படி பதில் சொல்லணும் அப்படிங்கிறது எனக்கு புரியவும் இல்லை. நான் வந்து எனக்கு அப்பா கிடையாது. ஸோ எனக்கு அப்பா இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டோங்கிறத தாண்டி சாப்பாடே இல்லைங்கிற நிலமையில நாங்கள் நிறைய வந்திருக்கோம். என்னோட ஒரு 16 வயசுல இருந்தே நான் ஓம் சக்திக்கு மாலை போட ஆரம்பிச்சிட்டேன். நான் ஒரு 5 வருஷம் மாலை போட்டிருக்கேன். எனக்கு டைம் தோணும், நான் ஏன் ஐயப்பனுக்கு ஏன் மாலை போட முடியாதுங்கிற அளவுக்கு எனக்கு தோணும். நிறைய டைம் தோணிருக்கு. அட்லீஸ்ட் வயசு ஆனதுக்கு அப்புறமாச்சும் நான் ஒரு தடவையாச்சும் போயிட்டு வரணும், அந்த மாதிரிலாம் எனக்கு தோணும். ஸோ சாமி மேலே எனக்கு இருக்க அன்பு வந்து இது கொடுத்துட்டாங்க அது கொடுத்துட்டாங்க இது வேணும் அது வேணுங்கிறத தாண்டி நான் மனசார சொல்கிற ஒரே விஷயம், நான் அவருக்கு வந்து இந்த வாழ்க்கை இல்லைங்க, இன்னும் எத்தனை வாழ்க்கை எனக்கு கிடைச்சாலும் நன்றி மட்டும்தான் சொல்ல கடமைப்பட்டிருக்குங்க. ஏன்னா அப்பா இல்லாமல் அவ்வளோ கஷ்டப்பட்டு சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் சாப்பிட்டு வேலை பார்த்து என் சம்பாத்தியத்தில் நான் பியூட்டிஷியன் கோர்ஸ் படித்து என் சம்பாத்தியத்தில் நான் ஒரு வீடு வாங்கி அதுக்கு மேலே மறுபடியும் வீடு கட்டி வாடகைக்கு விட்டு கடவுள் புண்ணியத்தில் இதெல்லாம் பார்த்த கடவுள் எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுத்து என் புருஷன் என்னை இப்போ வரைக்கும் என்ன கேட்காம அவங்க எதுவும் செய்ய மாட்டாங்க, அவங்கள கேட்காம நாங்கள் எதுவும் செய்ய மாட்டோம். ஸோ இந்த மாதிரி வாழ்க்கையெல்லாம் கொடுத்ததுக்காகவே நான் டெய்லி அவங்களுக்கு விளக்கேற்றுறதுக்கு முக்கிய காரணம் வந்து இன்னும் என்ன வேணும் அப்படிங்கிறதுக்காக கிடையாது. இதெல்லாம் கொடுத்ததுக்கு சந்தோஷம், இதெல்லாம் நான் கேட்காம என்ன உன் குழந்தை மாதிரி மடியில வச்சு என்னை பார்த்துக்கிறதுக்கு சந்தோஷம். எப்பெல்லாம் நான் கஷ்டப்பட்டு கண்ணீர் விடுறேனோ அப்பெல்லாம் என் அப்பா அம்மாவை தாண்டி என் மனசுக்குள்ள எனக்கு ஒரு உணர்வு தோணும், நான் இருக்கேன், நீ எதுக்கு கவலைப்படுறேன்னு யாரோ ஒரு விதத்துல வந்து எனக்கு சொல்லுவார். ஈவன் இந்த சஷ்டி விரதம் இருக்கும்போது கூட நான் கண்டிப்பாக இருக்க முடியும்னு நான் நினச்சேன். நான் நிறைய சாமி கும்பிடுவேன், ஆனால் சாப்பிடாம மட்டும் என்னால் இருக்கவே முடியாது. ஒரு நேரம் சாப்பிடலைன்னா கூட எனக்கு ரொம்ப பசியாகும், எனக்கு ரொம்ப மயக்கம் வந்துடும், எனக்கு லோ பிபி இருக்குது. ஸோ இத்தனையும் தாண்டி நான் சஷ்டி எப்படி முடிச்சேங்கிறது எனக்கு பெரிய ஒரு அதிர்ச்சிங்க. இன்ன வரைக்கும் எனக்கு அது ஒரு பதில் கிடைக்கல. நான் ஃபஸ்ட் நாள் ஸ்டார்ட் பண்ணும்போது ஓகே 6 மணி வரைக்கும் இருக்கலாம், முடியலன்னா சாப்பிட்டுக்கலாம், இல்லை நிறைய பேர் ஒரு டைம் சாப்பிட்டா பரவாயில்லன்னு சொல்கிறாங்களே, ஸோ அந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு நினச்சி தான் நான் இருந்தேன். பட் 7வது நாள் திருக்கல்யாணம் பார்த்து 6 மணிக்கு சாப்பிட்டதெல்லாம் கண்டிப்பாக வந்து அவர் என் கையை இறுக்கி பிடிச்சிக்கிட்ட மாதிரி எனக்கு ஒரு உணர்வு கொடுத்துச்சு. அதே மாதிரி நான் ஃபஸ்ட் நாள் ருத்ராஜம் போடும்போதும் நான் ஒரு யூடியூப் பார்க்கும்போது அவங்க சொன்னாங்க, இந்த காரணத்தினால போடலை அந்த காரணத்தினால போடலைன்றதை தாண்டி ஒரு நேரம் பூஜை போடும் போதாச்சும் போடணும், ருத்ராட்சம் போட்டுட்டு நீங்கள் குளிக்கும் போது ருத்ராட்சத்தில் பட்டுட்டு உங்கள் மேலே படுற ஒவ்வொரு சொட்டு தண்ணீரும் காசியில் குளித்ததுக்கு சமம், உங்களோட எல்லா பாவமும் தீர்ந்து போகும்னு சொல்லும்போது கண்டிப்பாக நான் ஒரு மனுஷி தானேங்க, நான் தப்பே பண்ணியிருக்க மாட்டேன்னு பேசுகிறத விட நான் ஒரு மனுஷி, ஒரு ஈ எறும்பு கொல்றது கூட பாவம். கண்டிப்பாக நம்மளை அறியாமல் நம்ம ஏகப்பட்ட பாவம் பண்ணியிருப்போம். ஸோ நான் பாவம் பண்ணல அப்படிங்கிறதெல்லாம் பேசுகிறத தாண்டி நான் பண்ண பாவத்தை எப்படி கழிச்சுக்கணுங்கிறத பற்றி மட்டும்தாங்க நான் நினைக்கிறேன். ஸோ நான் சாமி கும்பிட்றது என்னோட மன திருப்திக்காக மட்டும்தான். சாமி கும்பிட்றது எதுக்காகங்கிறது உங்களுக்கு ஏதாவது தோணுச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye friends.